மூட்டு தேய்மானம்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ நீ ஜாயிண்ட்ன்றது மூணு எலும்பு சேர்றது ஒரு இடம் தான் வந்து நீ ஜாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று தொடை எலும்பு, இன்னொன்று கால் எலும்பு, இன்னொன்று பெட்டல்லா. ஸோ இந்த மூணுத்துலேயுமே வந்து கார்டிலேஜும் சைனோவியல் மெம்பரேனும் சொல்கிற ரெண்டு முக்கியமானது இருக்குது. ஸோ கார்டிலேஜ் வந்து ஒரு குஷனிங் எஃபெக்ட்டும், சைனோவியல் மெம்பரேன் வந்து ஒரு ஸ்மூத்னிங் எஃபெக்ட்டும் கொடுக்கும். ஸோ வயதானவர்கள், உடல் பருமன் அதிகம் உள்ளவர்கள், அதிகமாக மூட்டை யூஸ் பண்ணுறவங்க, இல்லை ஆல்ரெடி நீல ஒரு இன்ஜுரி ஆனவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து மூட்டு தேய்மானம் ரொம்ப வேகமாக வரும். மூட்டு தேய்மானத்தை எப்படிலாம் தடுக்கலான்றதை வாங்க பார்க்கலாம். முதல்ல உடல் பருமன். ஸோ உடல் பருமன் வந்து பிஎம்ஐ, பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்னன்னு பார்ப்போம் வாங்க. பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்றது ஒரு கால்குலேஷன். நம்மளோட body weight divided by height square in meters, அதுதான் வந்து பிஎம்ஐ. ஸோ இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அப்படின்றது கிளாஸ் ஒன்றும், முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கிளாஸ் டூவும், முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கிளாஸ் த்ரீயும் நம்ம இதை பிரிக்கலாம். ஸோ இதில் கிளாஸ் ஒன்னில் இருக்கவங்க தான் வந்து கரெக்டான வெயிட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்து நம்ம தினமும் வீட்டிலே பண்ணக்கூடிய சின்ன சின்ன எக்ஸசைசஸ், அடுத்தது மசில் ஸ்ட்ரென்தனிங், அடுத்தது ஆல்கஹால் மற்றும் ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணுறது, அடுத்தது சுகரும் இருந்துச்சு அப்படின்னா சுகர் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது, டெய்லியும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாக்கிங் போகிறது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ரெகுலராக பண்ணோம் அப்படின்னா மூட்டு தேய்மானத்தை நம்மளால் ஈஸியாக அவாய்ட் பண்ண முடியும். ஓகே.